அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொளியில துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். ஏற்கனவே போன மாதம் ஏப்ரல் மாதத்துல திசை மாறும் வாழ்க்கை அப்படின்னு நான் டைட்டில் போட்டு போட்டிருந்தேன். அந்த வகையில வந்து துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் சில வேலையில மாற்றங்கள், குடும்ப வாழ்க்கையில சில பேருக்கு மாற்றங்கள்னு ஒரு வீடு மாற்றம் அல்லது ஒரு இடம் மாற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள் இப்ப நடக்கக்கூடிய காலகட்டம். ராசியாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சனியோடு சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கு. இந்த மாதம் ஃபுல்லாவே சுக்கிரன் உச்சம் சனியோடு சேர்ந்து இருக்கு. இந்த ஏப்ரல் மாசத்துல சுக்கிரன் வக்ரம் பெற்று ஏப்ரல் பதிமூணு வரையில இருந்திருக்கும். அந்த காலகட்டத்துல நிறைய பிரச்சனைகள் வேலை விஷயமா கொஞ்சம் அடைஞ்சிருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் மே மாதத்தை பொறுத்தவரையிலும் வேலை இழந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புக்கான செய்திகள் வரும் அல்லது புதிய வாய்ப்பே கூட கிடைக்கும். குறி வேலையில ஒர்க் ப்ரெஷர் இருக்குமா அப்படின்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால ஒர்க் பண்ற இடத்துல சக பணியாளர்கள் அல்லது மேலதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாகிறது அல்லது தேவையில்லாம அவங்க கிட்ட வம்பு வழக்கு சில பிரச்சனைகள் அவர்களோடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவே உங்களுக்கு ஒரு ப்ரெஷரை உருவாக்குற மாதிரி இருக்கும். மேலதிகாரிகள் அல்லது டார்கெட் இந்த மாதிரியான ப்ரெஷரை பொறுத்தவரையிலும் இந்த மாசம் இருக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு. ஊதியத்தை பொறுத்தவரையிலும் தனம் குடும்பம் வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களுக்கு நீச பங்கம் ஆயிடுறாரு. பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கு. செவ்வாய் பத்துல இருக்கிற திக் போல அந்த வகையில நீச பங்கம் ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான். அந்த வகையில ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் வேலையில வரக்கூடிய ஊதியம் வந்து உங்களுக்கு ஆஸ் யூஸ்வலா வந்துகிட்டு தான் இருக்கும், குறையாது. பிசினஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா உங்களை வந்து வாடிக்கையாளர்கள் டென்ஷன் படுத்துவாங்க. வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் நாசுக்கா நடந்துங்க. அதுதான் இந்த மாதம் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு. அதாவது இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கை கால் மூட்டு வலி தொல்லை அதெல்லாம் உங்களுக்கு இல்லை, நிம்மதியா இருக்க போறீங்க. அது வந்து பாசிட்டிவான விஷயம். ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கடனை அடைக்கக்கூடிய வழிகள் ஏற்படும் அல்லது சில பேருக்கு புதிய கடன் வாங்கி பழைய கடனை அடைப்பீர்கள். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருந்தா ஆறாம் இடத்துல என்ன ஆகுனாக்க ஒரு மனக்கவலையும் இருக்கும். முக்கியமா இந்த மே மாதத்தை பொறுத்தவரை ஒரு இனம் புரியாத கவலைகள் மனசுல இருந்துகிட்டு இருக்கும். அதாவது எப்படி சமாளிக்க போறோம் அல்லது எதிர்காலம் பற்றிய பயம், எதிர்கால வாழ்க்கையை பற்றி பயம், இப்படியே இருந்துருவோமோ, ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு, வேலையிலேயே ஒரு முன்னேற்றம் இல்லை, சரியான ஊதியம் இல்லை அப்படின்ற ஒரு கவலை உங்ககிட்ட இருக்கு இல்லையா? அந்த கவலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால. அதே போல உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய பேச்சை உறவுகள் விமர்சிப்பார்கள். ஒர்க் பண்ற இடத்துலயே மேலதிகாரிகள் அல்லது சக பணியாளர்கள் உங்களை விமர்சிப்பாங்க. இதற்கெல்லாம் நீங்க வந்து டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அந்த டென்ஷனை வெளிக்காட்டாதீங்க. டென்ஷன் ஆனாலையும் வெளிக்காட்டாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு எங்கேயுமே கிடையாது. தேவையற்ற வம்பு அல்லது தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வராது.
அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரை வழக்கு வருது அல்லது பிரச்சனை வருதுன்னாக்க அதுல நீங்க ஜெயிக்கக்கூடிய ஆற்றலும் உண்டு. ஆல்ரெடி ஒரு வழக்குல இருக்கீங்க, அது சொத்து சம்பந்தமான கேஸா இருக்கலாம் அல்லது டிவோர்ஸ் கேஸா இருக்கலாம். அந்த கேஸுக்கெல்லாம் இனிமேல் உங்களுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். அதாவது ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால இனிமேல் வழக்குகளில் வெற்றி ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்கள் குறிப்பா நீட் எக்ஸாம் மே மாசம் எழுதுறீங்க, கண்டிப்பா சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கூட உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. அதுதான் நான் சொல்ல வரேன். தொட்டதெல்லாம் துலங்கும், தொடணும் நீங்க, அதுதான் முக்கியம். அந்த வகையில வேலை இழந்தவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால முயற்சி பண்ணுங்க, வேலை கிடைக்கும். அடுத்தது ஒரு பதவி உயர்வு எதிர்பார்க்கிறீங்க, ஊதிய உயர்வு எதிர்பார்க்கிறீங்கன்னா கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சூரியன் வந்து உச்சம் பெற்று முதல் பதினஞ்சு நாள் மே பதினஞ்சாம் தேதி வரலும் மேஷத்துல இருக்கிறார். அந்த வகையில குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாக பெரும்பாலானோருக்கு பாத்தீங்கன்னாக்க உங்க ஜாதகத்திலேயோ ராசிக்கு ஏழாம் இடம் அல்லது லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியனோ செவ்வாயோ அல்லது சனியோ அல்லது ராகு அல்லது கேது இருக்குன்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில இந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க பொறுமையா தான் இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது அல்லது சண்டை போட்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கணவன் மனைவிக்குள் ஏற்படும். அதே போல இந்த சூரியன் உச்சமாகறதுனால வேலை விஷயமா லாபங்கள் வரும். லாபஸ்தானாதிபதி உச்சம் பெறுறது லாபங்கள் வரும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் சரி, அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கும். உத்தியோகம் சம்பந்தமான இழுபறிகள் ஏறத்தாழ அரசு பணியில் இருப்பவர்களுக்கு டென்ஷன் எல்லாம் குறையும். கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பீங்க, பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலே அதில் சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதே சமயத்துல இந்த சூரியன் வந்து மாதத்தோட பிற்பகுதியில மே பதினஞ்சாம் தேதியில இருந்து ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடும். பதினொன்றாம் அதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் பாவகத்தை பார்க்கும். அந்த வகையில வார்த்தைகள்ல கவனம் செலுத்திக்கணும். கோபமா ஏதாவது பேச வேண்டிய சூழ்நிலை வரும் குடும்ப உறவுகளோட. அப்படி பேசினீங்கன்னாக்க உங்களுக்கு குடும்ப உறவுகளோடு பகை பிரச்சனைகள். மேலும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நல்லா பிரைட்டாவே இருப்பீங்க. சில முடிவுகள் உங்களை நீங்களே நிறைய மாத்திக்குவீங்க. ஆனாலும் வரக்கூடிய பணத்தை நிறைய கடனுக்கு கட்டக்கூடிய சூழ்நிலையோ அல்லது தேவையற்ற செலவுகளோ இந்த காலகட்டத்தில் வரலாம் மாதத்தோட பிற்பகுதியில. அதனால நீங்க செலவு பண்றதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா உங்களுக்கு அதே மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து ஒரு பாசிட்டிவ் என்னன்னாக்க, இந்த எட்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஒன்பதாம் பாவகத்துக்கு போயிடுது, பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுது. பாக்கியஸ்தானத்துல குரு வர்றது வந்து ஒரு வகையில நன்மைதான். அந்த வகையில சில அதிர்ஷ்டங்கள் கைகூடும், உங்களுடைய முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். அதனால குருவோட பார்வை மூணாம் இடத்துக்கு இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த ஒன்று நடக்கும்.
எதிர்பார்க்காம நீங்க எதிர்பார்த்த ஒன்று மாதத்தோட பிற்பகுதியில நடக்கும். அது திருமணத்திற்காக வரன் பாக்குறீங்க, திருமணம் ஆகல, நைன்டி கிட்ஸா இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் பிற்பகுதியிலிருந்து இருக்கு. சில பேருக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்திக்கணும் மாதத்தோட பிற்பகுதியில. என்னதான் வந்து உங்களுக்கு நெருக்கடிகள் சோதனைகள் இருந்தாலும் தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. உடல் நலம் ஆரோக்கியம் பெறும். மேலும் சில பேருக்கெல்லாம் வந்து புதிய சொத்து புதிய வீட்டுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். வீடு வாகனம் சம்பந்தமான ஆதாயங்கள் வரும். சில பேர் வாகன மாற்றம் ஏற்படும். சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த வைகாசி மாசத்துல உங்களுக்கு உண்டு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா குருவோட பார்வை உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்குது, ஐந்தாம் இடத்தையும் பார்க்குது. மாதத்தோட மே பதினெட்டாம் தேதி ராகு ராசிக்கு ஐந்தாம் இடத்துலயும் கேது ராசிக்கு பதினொன்னாம் இடத்துலயும் இருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க ராகுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால புத்திரபாக்கியம் நீண்ட காலமாக இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல பிள்ளைகள் வகையில பெருமைப்படுவீங்க. உங்க பிள்ளைங்க நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நல்ல கோர்ஸ்ல ஜாயின் பண்ணலாம், அல்லது ஒரு நல்ல வேலைக்கு போகலாம், அல்லது அவர்களுக்கு திருமணம் போன்ற சுப காரியத்துக்காக பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அது செட் ஆகலாம். இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால பங்காளி சண்டைகள்லாம் தீரும். குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேலும் உங்களுக்கு வந்து ராசிக்கு மூணாம் இடத்துக்கு குரு பார்வை தன் வீட்டையே பார்க்கறதுனால உங்களுக்கு இத்தனை நாளாக இருந்து வந்த முயற்சி தடைகள் நீங்கும். எல்லாம் எதையுமே தேக்க நிலையிலேயே இருக்கும். தேவையில்லாத அலைச்சல்களாக இருக்கு இல்லையா, அந்த அலைச்சல்கள்லாம் குறையும். வேலை விஷயமா இருக்கக்கூடிய நெருக்கடி முக்கியமா மாதத்தோட பிற்பகுதியில் தீரும். முக்கியமா ஒரு அதாவது இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஒரு நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் வருது. அதுதான் முக்கியமா நான் சொல்ல வரேன். அந்த நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் வரக்கூடிய சூழ்நிலை அப்படின்னா நீங்க ஆரம்பத்துல எடுத்த உடனே நீங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் தடையா இருக்கிற மாதிரி இருந்து உங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதி மே பதினஞ்சுக்கு பிறகு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்க பாசிட்டிவா இருக்கும். உங்களுக்கு சில முயற்சி நீங்க ஏற்கனவே போட்டு வச்ச எஃபோர்ட்லாம் இப்ப சக்சஸ் ஆகும். நீங்க முயற்சி பண்ணிட்டு விட்டுட்டுப்பீங்க, மறந்துட்டுப்பீங்க, சக்சஸ் ஆகலன்னு, அதெல்லாம் சக்சஸ் ஆகும். தைரியம் வீரியம் கூடும். அதனால பாத்தீங்கன்னாக்க எதையும் துணிந்து இறங்கி செயல்படுவீங்க. ஒரு கவலை ஒண்ணு இருக்கும், அந்த கவலையை விட்டுட்டு நீங்க தைரியமா செயல்படுங்க, கண்டிப்பா சக்சஸ் உண்டு. இளைய சகோதரத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சகோதர வழி ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த செவ்வாய் பத்துல இருக்கிறதுனால நீச பங்கமாகி இருக்கிறதுனால நன்மைகள் தான், ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு யோக கிரகத்தின் தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்க்காமலேயே நடக்கும். நாற்பது வயதுக்கு மேல் மேற்பட்டவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க வீடு மாற்றம் அல்லது சொந்த வீடு கட்டி குடி போறது, அதே போல நீங்களே ஒரு அசெட் வாங்குறது அல்லது ஆபரணமாவது வாங்குறது அல்லது வாகனம் வாங்குறதுக்கான முயற்சிகள், இப்படி நல்ல முயற்சிகள்லாம் உங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து இருக்கு. அந்த வகையில பாசிட்டிவான விஷயம். ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் இதுதான் பெரிய குறைபாடாக துலாம் ராசிக்கு இருக்கு. வேலையே செய்ய முடியல, அவ்வளவு டென்ஷன் இருக்கு, வேலையை விட்டுடலாம்னு தோணுதுன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க, இருக்கிற இடத்துலயே இருங்க. மேக்சிமம் ஒவ்வொன்றா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அந்த வகையில் இந்த மாதத்தோட பிற்பகுதி வந்து வேலை விஷயமா இருக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் குறையும், பெட்டரா ஃபீல் பண்ணுவீங்க. மேலும் வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கிடைக்கும். இந்த சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் எதிர்பார்த்த ஒன்று எதிர்பார்க்காத நேரத்துல உங்களுக்கு நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்க உடல்நலத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் குறையும். உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல கணவன் மனைவிக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. கொஞ்சம் மாதத்தோட முதற் பகுதியில கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வரும், அல்லது வாழ்க்கை துணைவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகும். அது ஒண்ணுதான் மைனஸ் பாயிண்ட் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. கடனை வெற்றிகரமா சமாளிப்பீங்க சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே போல சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே சில கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள் இருந்தாலும் உங்களுக்கு வேலை விஷயமா புதிய வாய்ப்புக்காக தேடுறீங்கன்னா இந்த மாதத்தோட இறுதியில வாய்ப்பு இருக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே. அதனால உங்களுடைய முயற்சியை கை விடாமல் தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய வாய்ப்பு மே பிப்டீன்த்துக்கு மேல உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் உங்களுக்குமே கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு நல்ல சேலரியோட கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. பிள்ளைகளால மகிழ்ச்சி அடையக்கூடிய சான்சஸ் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே இருக்கு. கணவன் மனைவிக்குள் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அது மட்டும்தான் மைனஸ் பாயிண்ட். அடுத்தது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்திங்க. உங்களின் உடல் நலத்துல பெரிய தொந்தரவு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இல்லை. அதே போல விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமான பற்றாக்குறை, பெரிய அளவுக்கு வருமானம் இல்ல, கையை கடிக்குது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, கடனை கட்டணுன்ற ஒரு டென்ஷன் இருக்கும். ஆனா உங்களுடைய படிப்படியா அந்த டென்ஷன் குறையக்கூடிய மாதம் தான் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். சோ வருமானம் வரும், ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து ஒரு அசட்டு அல்லது சொத்து அல்லது புதிய வீட்டு குடி போறது இதெல்லாமும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நடக்கும். அல்லது ஒரு டிராவல் வந்து போகக்கூடிய சூழ்நிலை, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா தாய்நாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்து போகக்கூடிய சூழ்நிலை விசாக நட்சத்திரத்துக்கு உண்டு. கணவன் மனைவி நிலையில வந்து சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலையும் அதை வெற்றிகரமா சமாளிப்பீங்க. பிள்ளைகளாலையும் பெருமை உண்டு. பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்த சீட் கிடைக்கிறது, எதிர்பார்த்த வரன் அமையிறது, இது மாதிரி நல்ல விஷயங்களும் நடக்கும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா வாக்கால் பழிக்கக்கூடிய தொழில், ஆசிரியர் தொழில், நீதித்துறையில் இருப்பவர்கள், புரோகிதம், கன்சல்டேஷன் பண்ணக்கூடியவர்கள், மார்க்கெட்டிங் சேல்ஸ்ல இருக்கவங்க, மீடியா துறையில் இருப்பவர்கள், உணவு சார்ந்த துறை, மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவங்க, அதே போல ரசாயனம், கெமிக்கல் இந்த இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றவங்க, சொந்தமா தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது நீர் சம்பந்தமான தொழில், உணவு சார்ந்த தொழில், ஆபரணம் சார்ந்த தொழில், மீடியா, ஐடி, கம்ப்யூட்டர் இந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சிகள் உண்டு, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க துறையில வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசியல்வாதியா இருப்பவர்களுக்கு நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கும். நிறைய முயற்சிகள் செய்வீங்க, வெற்றி அடைவீங்க. எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்க்காத நேரத்துல நடக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னாக்க சக்கரத்தாழ்வார் வழிபாடு சிறப்பான பலனை தரும். நீங்க மதுரை பக்கம் இருக்கீங்கன்னாக்க திருமோங்கூர், அங்க வந்து சக்கரத்தாழ்வார் கோயில் இருக்கு, போயிட்டு வரலாம். ஸ்ரீரங்கம் பக்கத்திலேயே வந்து படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதர் அந்த சன்னதிக்கு பக்கத்திலேயே வந்து சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்கு. அங்கேயும் நீங்க வழிபாடு செய்யலாம். அல்லது வீட்டிலேயே கூட சக்கரத்தாழ்வார் போட்டோ வச்சு வழிபாடு செய்யலாம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.